பூஜைக்கு வாங்கின பொரி மிச்சம் மீதி இருந்தால் அதை வீணாக்காமல் இந்த மாதிரி tiffen ரெசிப்பியாக செஞ்சு அசத்துங்க. டிஃபனுக்கு இந்த மாதிரி குழி பணியாரமாக செஞ்சும் சாப்பிடலாம், ஈவினிங்க்கும் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிடலாம். சூப்பரான இந்த kuli paniyaram நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த kuli paniyaram பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 கப் அளவுக்கு நான் வந்து மிக்சி ஜாரில் பொரி சேர்த்துருக்கேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான மொறுமொறுப்பான பொரி தான் நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பொரி வந்து நமுத்து இருந்தாலும் பரவாயில்லை. இதே மாதிரி பொரியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கூட ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. 2 கப்பு பொரிக்கு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது வந்து இந்த மாதிரி திக்காக கெட்டியாக இருக்கும். இப்போது இந்த ரவை வந்து ஊறி வரத்துக்கு ஒரு 7-8 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வந்து இந்த மாதிரி நல்லா ஊறி இன்னமும் சாஃப்டாக இந்த அளவுக்கு திக்காக கெட்டியாக வந்திருக்கும். இப்போது இதில் மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு இதோட கன்சிஸ்டன்சி இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதோட மாவு கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. மாவு ரொம்ப நீர்த்து போனால் நமக்கு வந்து பணியாரம் சரியாக வராதுங்க. மாவோட பக்குவம் வந்து நல்லா திக்காக கெட்டியாக நம்ம இட்லி மாவு பதத்துக்கு மாவு வந்து கலந்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப நீர்த்து போன மாதிரி இருந்தால் கூட அரிசி மாவு சேர்த்துக்கோங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி. அப்போது உங்களுக்கு வந்து அந்த கெட்டி பதம் கிடச்சிடும். இப்போ நம்ம பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூட வந்து இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக நான் வந்து மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். இந்த பணியாரத்துக்கு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்க்கலை, குழந்தைங்க சாப்பிட்றதுனால இடையிடையே வாயில் கடிப்படும். அதனால் நான் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் கூட விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். கூட வந்து கொஞ்சமாக 2 சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மாவு வந்து நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பணியார கல்லில் எல்லா குழிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து பணியார கல்லில் மாவு சேர்த்துக்கலாம். பணியார கல்லில் ஒவ்வொரு குழிலையும் ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு மாவு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் மூடி வச்சு வேக வைங்க. மேலே நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதை திருப்பி போட்டுட்டு மறுபக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி போட்டு மறுபடியும் இதை திருப்பி வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கலராக சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறதுனால நல்ல பணியாரம் நமக்கு நல்ல சூப்பரான கலரில் கிடச்சிருக்கு. சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்ல இனிப்பும் காரமும் கலந்த மாதிரி இந்த பணியாரம் சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் துருவலும் சேர்த்துருக்கிறதுனால அந்த இடையிடையே சாப்பிடும்போது அதோட இனிப்பும் சுவையும் கிடைக்கும். அதே மாதிரி காரமும் இனிப்பும் சேர்ந்து கலந்த மாதிரி பணியாரம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மீதமுள்ள மாவையும் நம்ம பணியாரக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் வீட்டில் பூஜைக்கு வாங்கின பொரி மிச்சம் மீதி இருந்தால் இந்த மாதிரி பணியாரம் செஞ்சு பாருங்கள். சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, இல்லை சாம்பார் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு தொட்டு சாப்பிடலாம். வீட்டில் இந்த மாதிரி பொரி மிச்சம் மீதி இருந்தால் அதை வீணாக்காமல் நீங்களும் இதே மாதிரி டிஃபனாகவும் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோவை பார்க்குறீங்கன்னா Gomathi food channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.